இப்போ வெஜினோட ஹைஜீனுக்காக இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து நிறைய அந்த வாஷிங்க்கு ப்ராடக்ட்ஸ் நிறையா வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் சேஃபா மேம்?
சேஃப் அப்படின்றதோட தேவையான்னு கேட்கலாம்.
ம்.
தேவையான மருத்துவராக நான் தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். நம்மளோட கை சுத்தம், நம்மளுக்கு எப்படி பீரியட்ஸ் டைமில் நல்ல சாதாரணமான நீரை வச்சு கழுவுறதே நல்லா பழகுனவங்களுக்கு இவ்வளோ வருஷங்களாக நம்மளோட வீடுகள்லாம் பழகிட்டு தான் இருந்தோம், பண்ணிட்டு தான் இருந்தோம். இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மாதிரி தான். எக்ஸ்ட்ரா ஹைஜீன், எக்ஸ்ட்ரா க்ளீனுன்னு சொல்லும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா அப்படின்ற வேர்டு போட்டாலே நமக்கு வந்து பிடித்தமானது அது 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 வந்து நம்ம ஒரு அட்ராக்டிவ் பொருளாக பார்த்துடுறோம் இல்லையா? மிக சில பெண்களுக்கு வந்து அந்த பிஹெச் சேஞ்சினால் வரக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு இதை வந்து ஒரு மாற்றாக யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஆனால் அது எந்த கேட்டகரின்லாம் தெரியாமல் ஒரு ஃப்ரெண்டு சொல்லி இன்னொரு ஃப்ரெண்டு யூஸ் பண்ணுறது, ஐ ஆம் ஹைஜீனிக், இதெல்லாம் பியர் ப்ரெஷரில் யூஸ் பண்ணுற பொருளாக தான் பெரும்பாலும் நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
மற்றபடி தன்னோட பீரியட்ஸ் டைமில் ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸில், ஈவன் ஃபோர்த்து டேயில் கூட ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸில் பேடு சேஞ்ச் பண்ணாலே ஹைஜீனுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பீரியட் பேட்ஸை கரெக்டான டைமில் சேஞ்ச் பண்ணுறது தான் நான் நினைக்கிறேன். அதுதான் கரெக்டும் கூட. ஏன்னா ஃபஸ்ட்டு டே பேஷண்ட் எப்படி யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஃப்ளோ நிறையா இருக்கும், தன்னாலே வந்து நாலு மணி நேரத்தில் மாற்றிடுவாங்க. பட் ஃபோர்த்து டே ஃப்ளோ இருக்காது. காலையில் காலேஜுக்கு வச்சுட்டு போன பாப்பா சாயங்காலம் வந்து மாற்றுவாங்க.
ம்.
அது பண்ணாமல் அதுக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸில் மாற்றினாங்கன்னா இதுக்கான தேவையே இருக்காது, இந்த ப்ராடக்ட்டுக்கான தேவையே இருக்காது.